ரிஷபராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, குபேர சம்பத்து அதிகரிக்க, சனி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் பர்மிஷன் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எது நடக்கணும்னு சனியோட அம்சம் தேவை. அவர் அவர் தான் ஓப்பன் கேட் கீப்பர் மாதிரி திறந்து விடணும், அப்போ தான் நீங்கள் போக முடியும். அவர் எப்படி வேலை செய்வார்? நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சினிமா பிரபலங்கள் சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட்டு ஒரு பார்த்தேன், ஓகேன்னாங்க. அடுத்து போய் ப்ரொடியூசரை மீட் பண்ணேன், ஓகேன்ட்டாங்க. திடீர்னு எக்ஸிக்யூட்டிவ் ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா நான் தான் கடன்லேருந்து மீண்டு வர்றது, நோயிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப முக்கியம். ஹாஸ்பிட்டல் போனால் செலவுக்கு பணம் தேவை. நோயிலிருந்து கடன் கட்டார் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், கடன்லேருந்து மீண்டு வந்துடலாங்க. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, குபேர சம்பத்து அதிகரிக்க பொது பரிகாரங்கள்னா ஜாதக ரீதியான பரிகாரங்கள். அதில் குறிப்பாக இன்றைக்கி நம்ம ராசி ரீதியாக பரிகாரம் சொல்லணும். ஜாதகம்னா மற்ற ஜா ஃபுல் டீட்டெயில் அனலைஸ் பண்ணும்போது வரும். இது நிச்சயமாக பலிக்குமானா சக்ஸஸ் ஆன ப்ரூஃப் மட்டும் சொல்கிறேன். இதில் வீட்டில் செய்கிறதுக்கு பெரிய செலவெல்லாம் வரப்போதில்லை. வீட்டில் இருக்க பொருட்களே மேக்ஸிமம் த தேவதையை கூப்பிட்டுக்கலாம். சரி, புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாங்க லக்ஷ்மி கடாட்சம்னு ஒரு வீட்டில் இருக்கணுங்க. லக்ஷ்மி இருக்க இருக்க சந்தோஷம், செல்வ நிலை, ஒரு வசீகரத்தன்மைகள், ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். வாழ்ந்தால் இப்படி வாழணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரணும் லக்ஷ்மி கடாட்சம் தேவை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சாதாரண வருமானம் வருவதற்கு லக்ஷ்மியை அழைக்க தேவையில்லை. பணக்காரங்க, பெரிய பெரிய செல்வந்தர்கள் இதை செய்கிறாங்கிறது உறுதி. அதை உங்களுக்கு இந்த சீக்கிரட்டை சொல்கிறேன். இதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னு பார்ப்போம். ஏன்னா நானே பண்ணிகிட்ருக்கேன், அதான் உண்மை. ஏன் ராசி தன் ராசி தன்மைக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன். அப்போ அது பார்ப்போமே. ரைட், இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது ரிஷபராசி. ரிஷபராசியில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வலுப்படுத்தணும்னா முதல்ல பாக்கியம் நல்லா இருக்கணுங்க. அப்போ உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி யார்? சனி. பாதகாதிபதிங்க அதை விட்டுறணும். இவர் பாக்கியாதிபதி சனி. சனி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் பர்மிஷன் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எது நடக்கணும்னு சனியோட அம்சம் தேவை. அவர் அவர் தான் ஓப்பன் கேட் கீப்பர் மாதிரி திறந்து விடணும், அப்போ தான் நீங்கள் போக முடியும். அவர் எப்படி வேலை செய்வார்னா, சனி என்ற ஒன்பதாம் எட்டு அதிபதி, அவர் ஒரு கஷ்டப்பட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. நைன்ட்டி கடைசியில் போய் இந்த ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஒரு கை தூக்கி விடுவார். இது வேகமாக போயிட்டுருக்கோம், திடீர்னு பார்த்தா லேட் ஆயிடுச்சு, இருக்குமோ இருக்காதோ நினச்சிட்டு இருப்போமா. நம்ம இறைவன் அங்கே ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு லேட் பண்ணி நம்ம கரெக்டாக போகும்போது அதை ஆரம்பிப்பாங்க.
இது இறை அருளால் நடக்கக்கூடிய அந்த அம்சம் ஒன்று. இப்போ பொதுவாக ஒன்பதாம் அதிபதி ஜாதக ரீதியாக ஒன்று அஞ்சு ஒம்பது இல்லை கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலோ அதில் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக வலுப்படுத்தும் போதோ நல்லாயிருக்கும், அது இன்னும் மேன்மைப்படும். அது ஜாதக ரீதியாக. சரி, ராசி ரீதியாக பார்ப்போம். பொதுவாகவே உங்கள் ஜாதக ரீதியாக முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் எட்டு கிராம் இருக்கிற ஒரு நாணயம் கேஷ் பாக்ஸ்லேயோ கல்லாப்பட்டிலையோ வைத்து வழிபாடு செய்ய மிகுந்த யோகமாக இருக்கும். ரெண்டாவது தீபம் ரொம்ப சில எளிமையானதுங்க. ஒரு வெள்ளி வெள்ளி செமில்ல அதில் நல்லெண்ணெய், நல்லா பாருங்க, நல்லெண்ணெய், வெள்ளிக்கும் நல்லெண்ணெய் தான் இங்கே தேவை. நல்லெண்ணெய் தீபம் போட்டு தாமரை தண்டு ரெண்டு தாமரை தண்டு தீ திரி போட்டு வழிபாடு செய்ய, ஒரு வெள்ளி இல்லை புதன் எடுத்துக்கங்க, செய்ய நிச்சயமாக தேவதை வசியம், அதாவது மகாலட்சுமியை அழைக்க இது நல்ல சூழ்நிலை உண்டு. அப்போ இது வேலை செய்யுமா? நிச்சயமாக வேலை செய்யும். பல பேர்த்துக்கு சொல்லி சக்ஸஸ் ஆனது. துளசி மாலை அணிவிப்ப அணிவிஞ்சிருக்கிறது கழுத்தில் துளசி மாலை. ரிஷபராசிக்கு நிறைய பேர் துளசி மாலை போட்டிருக்காங்க. காயின் வச்சு பரிகாரம் இருக்குது, ரெண்டு கிராம் காயின், அது இருக்கட்டும். துளசி மாலை பரிகாரம், துளசி மாலை பொதுவாகவே ரிஷபராசிக்காரன் போட்டுக்கிறது நல்லதுங்க. துளசிங்கிறது பெருமாளை குறிக்கிறதுங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தாங்க. துளசி மாலை வழிபாடு செய்ய நிச்சயம் இதாக இருக்கும். ராமேஸ்வரத்துக்கு ஏதாவது திதி கொடுக்கறது பெண்டிங் தான், ராமேஸ்வரம் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை வடிவத்தில் இருக்க கிருஷ்ணர் வழிபாடு, குழந்தை வடிவத்தில் இருக்கணும் இந்த கிருஷ்ணர் வழிபாடு, குழந்தை வடிவத்தில் இருக்க அம்பாள் வழிபாடு, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு அவங்கெல்லாம் செல்வ கடாசத்தை கொடுக்க வழிவகைகள் உண்டு. இவங்களுக்கு அடுத்து குபேர சம்பத்து, இது லட்சுமி கடாட்சத்துக்கு. குபேர சம்பத்துனா பெருமாளுக்கே வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுத்தார் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும் குபேர சம்பத்து மட்டும் ஒருத்தருக்கு வந்துச்சுட்டா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குமாமா. இந்த காலத்தில் கூரை எங்கெங்கே இருக்குது, எல்லாம் காங்கிரீட் கட்டடமாக மாறிச்சு. ரைட். அப்போ அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்னு புரிஞ்சுக்கணும். கூரையை பிச்சுட்டு கொடுக்குறது என்றைக்குமே கொடுக்காது. நமக்கு அப்போ ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஒரு விஷயத்தை சொல்லுவான், திடீர்னு எக்ஸிக்யூட் ஆகும். நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சினிமா பிரபலங்கள் சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட்டு ஒரு பார்த்தேன் ஓகேன்னாங்க, அடுத்த போய் ப்ரொடியூசரை மீட் பண்ணேன் ஓகேன்ட்டாங்க, திடீர்னு எக்ஸிக்யூட் ஆகி ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். இது நிறைய செலிப்ரிட்டி சொல்லியிருக்காங்க. இந்த ரகசியங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ரைட். பொதுவாகவே குபேர சம்பத்து உங்களுக்கு துளசி தீர்த்தம், துளசி தீப, ஒரு வெள்ளி இதில் துளசி தண்ணி வச்சு அதில் ஒரு சில பூக்கள் போட்டு வழிபாடு செய்ய நிச்சயமாக குபேர சம்பத்து வரும். குபேரன் அழைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் பண்ண வேண்டியது விநாயகர். ஒரு விநாயகரை படமாகவோ இல்லை மஞ்சள் பிடித்தோ அருகம்புல் வைத்து விநாயகரை வழிபாடு செய்து விட்டு தான் ஆரம்பிக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையும் விநாயகரை கும்பிடாமல் பண்ணக்கூடாதுங்க. ஒரு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். அதே அதாவது ஒரு கோயில் விசேஷமாக ஃபஸ்ட்டு விநாயகர் வழிபாடு செய்துட்டு விநாயகர் பண்ணிவிட்டு அடுத்ததான் கும்பாபிஷேகத்துக்கு ஆரம்பிப்பாங்க. மேரேஜில் கூட விநாயகர் அகவல் பண்ணிவிட்டு, ஒரு புத்தகம் வெளியினா விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு, ஆக விநாயகர் அந்த உச்சிஷ்ட மகா கணபதி அருள் இல்லாமல் சாஸ்திரங்கள் நகராது.
விநாயகர் முதல்ல முழு முதற் கடவுள், அவர் வழிபட்டுட்டு தான் அடுத்த விஷயங்கள் ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணும் பொழுது நிச்சயமாக குபேர சம்பத்து வரும். குபேர சம்பத்து வந்தால் என்ன நடக்குன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பார்க்கறதெல்லாம் விஐபியாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது மைண்டே பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் தான் பேசணும், லட்சங்கள்லாம் தோணாது, கோடி கோடிக்கணக்கு நடக்குதோ இல்லையோ அதுக்குண்டான அனுபவங்கள் கிடைக்குங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு ரைட் இது பண்ணணும். குறிப்பாக முக்கியமாக இந்த வீட்டில் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மாற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு சமையல் அறை லட்சுமி கடாட்சத்தை குறிக்க, பெண்கள் தென்கிழக்கு மூலை எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். அது வாஸ்து ரீதியாக. சமையல் அறையும் பார்த்திங்களா, அந்த இடத்துல நிறைய பேர் நீட்டாக வச்சுருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அங்கே நீட்டாக இருக்கணும். இப்போ அந்த கவர், பால் கவர், அந்த கவர் அரிசியாக அடிக்க வச்சு கவருங்க ராகுவை குறிக்கும். இந்த அழுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள், குப்பை சம்மந்தப்பட்ட பொருளை அங்கே வைக்காமல் எடுத்துகிட்டு வேறு இடத்துல வைக்கணும். கேஸ் ஸ்டவ், கேஸ் எல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். ஏன்னா அது பரணியை குறிக்கக்கூடியது. பரணிங்க சுக்கிர அம்சம், பரணிங்கிறது பாலை குறிக்கும். இந்த அம்சத்தெல்லாம் நம்ம இது ஆக்டிவேட் பண்ணுறோம். ரைட். பொதுவாகவே ஜாதக ரீதியாக பொதுவான பலன் ஒன்றுங்க. நெல்லிக்காய், இதில் தேவதை அதாவது லட்சுமி கடாட்சம் உண்டு. துளசி, அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், அப்புறம் ஏலக்காய், பட்டை, இதெல்லாம் தெய்வ கடாட்சங்கள் உண்டு. வெற்றிலை, நிறைய பேர் வெற்றிலை வைக்க சொல்லியிருக்கு. வெற்றிலை, எலுமிச்சை, வாழை, வெத்தலை பாக்கு, மா இலை, வெத்தலை காம்பு நுனியில் பார்த்திங்கன்னா தே லட்சுமி உண்டுன்னு அர்த்தம். அப்போ இந்த அளவுக்கு சொல்லிட்டு போகலாம். பொதுவாகவே ஒரு ஒரு நிறைய சேட்டு அவங்கெல்லாம் ப வைக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க கேஷ் பாக்ஸில் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, அப்பப்போ குங்குமப்பூ யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வச்சு ஒரு துணியை கட்டி வச்சுருக்க இது லட்சுமி கடாட்சத்தை கொடுத்தே தீரும். வீடு துடைக்கும் பொழுது அழுக்க நீக்கணும் இல்லையா? வீடு துடைக்கும் போது கொஞ்சோண்டு கல்லுப்பு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு, கல்லுப்பு மகாலட்சுமி அம்சங்க. வீட்டுக்குள்ளே முதல்ல கிரகப்பிரவேசத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறோம்? லட்சுமி ஒரு மண் உப்பு பாக்கெட்டும் கொண்டு போகிறோம். பால் கொண்டு போனால் கூட உப்பு பாக்கெட் கொண்டு வரோம் இல்லையா? அப்போ உப்பு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வீடு துடைக்கும் போது ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது துடைக்கும் போது தான் நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். மொதல் துடைக்கும் போது நார்மலாக துடைச்சிருங்க. ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு துடைக்கும் பொழுது நிச்சயமாக முதல்ல அழுக்கு நீக்கிடுறோம், லட்சுமியோட அக்காவை நீக்கிடுறோம், லட்சுமி அவங்கள அழைக்கிறது. இது நிச்சயமாக பயன்படும். இதுவே ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, தசாபத்தி ரீதியாக எடுக்க முடியும். அது இன்னும் வலுவாக இருக்கும். பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தரணும். சரி, யாருக்கா ஜாதகம் பார்க்கணும், சன்னம் வாஸ்து நியூமராலஜி பார்க்கணும், தொடர்பு கொள்ளுங்கள். சரி, புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த கடன்லேருந்து மீண்டு வர்றது, நோயிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப முக்கியம். ஹாஸ்பிட்டல் போனால் செலவுக்கு பணம் தேவை. நோயிலிருந்து கடன் கட்டார் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். கடன்லேருந்து மீண்டு வந்துடுறாங்க. எக்கா இருந்தாலும் கடன்லேருந்து மீண்டு வரணும். கடன் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ரிஷபராசிக்கே பொதுவாக கடனில் மாட்டிக்கக்கூடாத ராசி.
உங்களுக்கு எல்லா கடனும் கொடுக்க ரெடியாக இருப்பாங்கன்னா தேவையை தேவையான தான் பார்த்துக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பணம் பண வரவு ஸ்தானம் நிறையா இருக்குது. அதில் ரெண்டு பதினொன்றை வலுப்படுத்தும் போது பண வருவாய் உண்டு. அது ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானங்கள் உண்டு. பொதுவாக இந்த ராசிக்காரங்க கொலுசு மெட்டி பெண்களாக இருந்தால் பயன்படுத்திக்கங்க, ஆண்களாக இருந்தால் வெள்ளி அருணாக்கயிறு பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதோ ஒன்று பயன்படுத்திக்கிட்டே இருப்பது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க அடிக்கடி இந்த வெள்ளி நில் பிறை வானத்தில் இருக்க வெள்ளி அது சம்மந்தம் மேக்ஸிமம் ஒரு சிலருக்கு கண்டுபிடிக்க தெரியாது, வாய்ப்பு இருந்தால் அதை பாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்று பெருமாள் கோயில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். துளசி மாலை அணிவிக்க சொல்லிட்டேன். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு லட்சுமி கடாட்சம் கொண்டு வரக்கு வழிவகைகள் எளிமையாக சொல்லியிருக்கேன். நிறைய வழிவகைகள் இருக்குது. குறிப்பிட்ட நாள் பூஜை செய்வது இதெல்லாம். அப்புறம் கனகதாரா சூத்திரம் பார்த்துக்கோங்க. கனகதாரா சூத்திரம் கேட்கும் பொழுது வலிமை உண்டு. லட்சுமி குபேர மந்திரங்களை ஒழிக்குவதன் மூலமும் உண்டு. அஷ்டலட்சுமி சோத்திரங்கள் கேட்கும் போதும் வழிபாடுகள் ஏற்படுகிறது. இந்த மாதிரி மந்திர ரீதியாகவும் சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.